இன்டெலிஜென்ஸ் டீமுக்கும் கோம்பிங் ஆப்ரேஷன் போகிற டீமுக்கும் கொஞ்சம் நாலேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நாங்கள் வந்து யாரையாவது பிடிச்சோம் அப்படின்னா நிறைய கேள்வி கேட்டு இன்ஃபர்மேஷன் வாங்குவோம். அவங்க வேறு மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. எப்படி இருக்கும் இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணோம். அப்போ வீரப்பன் தங்கினா அது பக்கத்தில் ஒரு வாட்டர் பாயிண்ட் இருக்கும். பக்கத்துலேயே இருக்காது, கொஞ்சம் தூரம் இருக்கும். அந்த வாட்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு வழியே இருக்காது. அந்த வாட்டர் பாயிண்ட் இருக்கிறதே தெரியாது. ரெண்டாவது அவன் மாத்திரை ஏத்திரை சாப்பிடுவான், மாத்திரை பேப்பர் கீப்பர் கிடக்கலாம். உட்காந்து பேசிட்டே இருக்கிறப்போ அந்த பெக்கு ஆளுக்கு ஒரு 2-3 பெக்கு இருந்தது. அந்த பெக்கு வச்சுருந்த 2 கான்ஸ்டபிள் கையில் வச்சுருந்தாங்க. எப்பா நீ அதை நோண்டி பாரு, அங்கே எங்கேயாவது ஆளாளுக்கு ஏதாவது கையில் இருக்கிறதெல்லாம் வச்சு நோண்டி பாருப்பா இந்த இடத்துல அப்படின்னு சொன்னோம். இப்படிலாம் நோண்டி பார்த்தா அப்போ ஆமாப்பா வீரப்பனே தான் இருந்திருக்கான், அவன் என்ன பண்ணான் தேங்காயும் பானையும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறப்போ, சார் ஏதோ பாடி வருது சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், அந்த வீட்டுல குடியிருந்த பிரியா அப்படின்னு அவங்க கூட வந்து போலீஸ் பையா தான் செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
இல்லை இல்லை, இந்த பிரியான்றவங்க எபிசோடு வேற, அது இப்போ இல்லை. அது நான் சொல்கிறது 94ல்.
ம்.
இந்த சண்முகநாதன் ரிலீஸ் ஆனதுமே நாங்கெல்லாம் வெளியில் போயிட்டோம்.
ம்.
எஸ்டிஎஃப்ல இல்லை.
ம்.
நான், மிஸ் சஞ்சய் அரோரா, அப்புறம் இன்னும் 4-5 பேர் வெளியில் போயிட்டோம். வெளியில் போயிட்டு நாங்கள் டிஸ்ட்ரிக்டில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
நான் கோயம்புத்தூர் டிஎஸ்பியாக போயிட்டேன், அவர் கோயம்புத்தூர் எஸ்பியாக போயிட்டார். அப்புறம் அப்படியே நாங்கள் ஒரு 2-3 வருஷம் அங்கேயே இருந்துட்டோம். 94லேருந்து 97 வரைக்கும் நாங்கள் இல்லை.
ம்.
நாங்கள் 95, 96, 97லலாம் நாங்கள் இல்லை, எஸ்டிஎஃப்ல இல்லை.
அதுக்கப்புறம் திருப்பி எப்ப போறீங்க சார்?
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இந்த வீரப்பன் கேங் வந்து இந்த வெள்ளித்திருப்பூர் போலீஸ் ஸ்டேஷனை அட்டாக் பண்ணுறாங்க.
ம்.
வெள்ளித்திருப்பூர் போலீஸ் ஸ்டேஷனை அட்டாக் பண்ணப்போ அது ஒரு பெரிய சேலஞ்சு. ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வந்து அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து வெப்பன்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மானக்கேடு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா திரும்பவும் யார் பழைய ஆளுங்கெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கூப்பிட்டாங்க.
ம்.
அப்போ தான் 97ல் தான் போகிறேன்.
ஓ! சரி, சரி.
அது வரைக்கும் நான் அங்கே கோயம்புத்தூரில் வேலை பார்த்தேன். அப்புறம் சேலத்தில் வந்து வேலை பார்த்தேன்.
ம்.
இங்கே ரெண்டு இடத்துலையும் ஸ்பெஷல் பிரான்ச்சில் தான் ஒர்க் பண்ணேன் நான். அப்புறம் ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருந்தப்பவே என்னை வந்து நீங்கள் அங்கே போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்புறம் திரும்பவும் 97ல் தான் திரும்பவும் போனேன் நான்.
ம்.
4 இயர்ஸ் நான் இல்லை எஸ்டி. அப்போ என்ன நடந்தது, நடுவில் என்ன நடந்தது, நிறைய நடந்தது. நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னால் அதை இப்போ ஞாபகப்படுத்தி சொல்ல முடியல. அந்த அம்மா எங்கேயோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சம்பாதிச்சு அப்படியே பொழைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க போய் அவங்களுக்கும் வீரப்பனுக்கும் என்ன தொடர்பு இருந்ததுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போல்லாம் நாங்கள் வெளியில் இருந்தோம். இந்த மீன் டைம் இந்த இப்போ நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க, நிறைய பேர் வெளியில் போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் இருந்தாங்க.
அப்புறம் நிறையா டிஎஸ்பி போலீஸ்மேன் அவங்க இவங்கெல்லாம் வந்து அப்புறம் இப்போ எஸ்டிஎஃப் உடைய இதே சேஞ்ச் ஆகிடுச்சு.
ம், ம், ம்.
நிறைய வேறு வேறு ஆளுகள்லாம் வந்திருந்தாங்க. ஆள் மாறுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம ஊர் மாதிரி இல்லை.
கன்டினியூட்டி.
போய் கேட்டால் பதில் சொல்லிடுவாங்க, இல்லை மேப் பார்த்து போய்க்கலாம், இல்லை எப்படியோ ஒன்று பண்ணிக்கலாம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இருக்கிறவங்க ஒருத்தரே போய் ஒரு வில்லேஜில் பேசினா தான் அந்த வில்லேஜர் பேசுவார் நம்மகிட்ட, இல்லைன்னா பேசவே மாட்டாங்க.
நம்பிக்கை வரும்.
அந்த மாதிரி நிறையா இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணதில் ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு. 99 அப்போ ஒரு ஒரு தகவல் என்னென்னா, வீரப்பன் வந்து இது பங்களாபுதூர் ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருந்துச்சு. அந்த தகவலை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு கோம்பிங் ஆப்ரேஷன் செட் பண்ணோம். முதல்ல அந்த இடத்த பார்த்துட்டு வரதுக்காக நான் 2 டீம் அனுப்பிச்சேன்.
ம்.
இந்த இடத்துல ஏதோ யாரோ வேட்டையாளுக வந்துட்டு போன மாதிரி சொல்கிறாங்க, இல்லை ஒரு சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த இடத்துல வந்து யாரோ தங்கிட்டு போன மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறாங்க, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். ஸோ ஒரு டீம் போனாங்க. போய் பார்த்துட்டு, ஆமாம் யாரோ வேட்டைக்காரங்க தங்கிட்டு போயிருக்காங்க, அது வீரப்பன் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. விசாரிச்செல்லாம் பார்த்தோம், அப்படி இவ்வளோ தகவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்புறம் இன்னொரு டீம் அனுப்பிச்சேன் நான். அந்த டீம் போயிட்டு வந்தோம், அவங்களும் வந்து வீரப்பன் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட், எதுக்கும் நம்ம வந்து ஒரு கோம்பிங் ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது ஐஜிக்கிட்ட சொல்லி ஒரு ஒரு பெரிய கோம்பிங் ஆப்ரேஷன், ஒரு 1000 பேர் அப்போ இருந்தாங்க. எல்லாம் இந்த டீம் அங்கே, அந்த டீம் இங்கேன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஈரோடு ஃபாரஸ்ட்டே ஃபுல்லாக அந்த பக்கம் திம்பம்லேருந்து இந்த பக்கம் அந்தியூர் வரைக்கும் கம்ப்ளீட்டாக சர்ச் பண்ணோம்.
Round up.
அந்த மாதிரி ரவுண்டப் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டோம். இறக்கி விட்டு எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சரி என்கிட்ட ஒரு டீம் இருக்குது, ஒரு 6 பேர் இருந்தாங்க. அப்போது இன்னொரு இன்டெலிஜென்ஸ் டீமில் சென்னமலன் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி இருந்தார். அவர் டீம் 2 டீமும் என்ன பண்ணுறது, நம்ம எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அப்போ திடீர்னு என்ன நினச்சி 2 டீம் அனுப்பிச்சோம், அவங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க, அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் டிசைட் பண்ணி அங்கே போனோம். பங்களாபுதூர் ஸ்டேஷனுக்கு எதிரில் இருக்கும் அந்த மலை. அங்கே போயிட்டு நாங்கள் அதே இடத்துக்கு போனோம். அதே இடத்துக்கு போய் பார்த்தோம். இப்போ இது இன்டெலிஜென்ஸ் டீமுக்கும் கோம்பிங் ஆப்ரேஷன் போகிற டீமுக்கும் கொஞ்சம் நாலேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம், ம்.
நாங்கள் போய் நாங்கள் வந்து யாரையாவது பிடிச்சோம் அப்படின்னா நிறைய கேள்வி கேட்டு இன்ஃபர்மேஷன் வாங்குவோம்.
ம்.
அவங்க வேறு மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு போனதுமே சரி இந்த இடத்துல வீரப்பன் வந்து தங்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா எப்படி இருக்கும் இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணோம். அப்போ வீரப்பன் தங்கினா அது பக்கத்தில் ஒரு வாட்டர் பாயிண்ட் இருக்கும். பக்கத்துலேயே இருக்காது, கொஞ்சம் தூரம் இருக்கும். அந்த வாட்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு வழியே இருக்காது. அந்த வாட்டர் பாயிண்ட் இருக்கிறதே தெரியாது. ரெண்டாவது அவன் மாத்திரை ஏத்திரை சாப்பிடுவான், மாத்திரை பேப்பர் கீப்பர் கிடக்கலாம், ஏதாவது பேப்பர் கீப்பர் படிச்சோன்னா பேப்பர் கீப்பர் கிடக்கலாம், பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாக்கா பேப்பர் கீப்பர் கிடக்கலாம். ஆனாலும் அவன் அந்த மாதிரி பேப்பரெல்லாம் இருந்தால் கூட எடுத்து அங்கேயே ஏதாவது ஒரு இடத்துல நோண்டி கிண்டி புதைச்சிட்டு போயிடுவான், இல்லைன்னா தீயை வச்சு எரிச்சிட்டு போயிடுவான். அந்த அடுப்பு கூட எவிடன்ஸாக விட்டுட்டு போக மாட்டான்.
தடயமே இருக்காது.
எல்லாமே எல்லா தடயத்தையும் அழிச்சிட்டு தான் போவான். அப்படின்னா இங்கே பார்த்தாக்கா ஒரு தடயமும் இல்லை. வீரப்பன் தங்கி இருந்தானா அழிச்சிட்டு போயிடுவான். ஒரு வேட்டைக்காரன் தங்கி இருந்தானா இந்த மாதிரி சில சின்ன தடயங்கள்லாம் இருக்கும். என்னுடைய டீமு இதில் வந்து பெருசாக இன்ஸ்பெக்டரு கான்ஸ்டபிள் எல்லாம் இல்லை, எல்லாருக்குமே அந்த நாலேஜ் இருக்கும். எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா ஒருத்தனை பிடிச்சி விசாரிக்கணும்னா முதல்ல பிடிச்சிட்டு வர்றதுக்கே நம்ம இப்போ கான்ஸ்டபிள் தான் போவார், அவர் பேசிட்டு தான் கூப்பிட்டு வருவார். அந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த நாலேஜ் இருக்கும். இந்த பெக் மார்க் இருக்குது, பெக் இருக்குது, அதாவது உங்க டென்ட் அடிச்சிருக்கான், அந்த டென்ட் அடித்த பெக் இருக்குது. ஸோ வீரப்பன் டென்ட் அடிக்கிறது உண்டு, ஆனால் பெக்கை எப்படி விட்டுட்டு போவான், பெக்கை விட்டுட்டு போக மாட்டானே அப்படின்னு ஒரு டிஸ்கஷன். ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி ஃபார் அண்டு ஆப்போசிட்டில் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சென்னமலன் டிஎஸ்பிட்ட நான் சொன்னேன், நான் வந்து இல்லைன்னு சொல்கிறேன், நீங்கள் இருக்குன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுங்கள், ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கிறப்போ சரி பெக்கெல்லாம் இருக்குது, அப்படி இருக்கிறப்போ ஆமாம் வீரப்பன் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். அவர் வந்துட்டு இல்லை இல்லை வீரப்பன் கூட ஏதோ விட்டுட்டு போகலாம் இல்லை, எல்லாம் எடுத்துகிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு போயிருந்தான்னா எடுத்துகிட்டு வரவனுங்க பெக்கு விட்டுட்டு கூட போயிருக்கலாம் இல்லை, அதுவும் அந்த பக்கம் தானே கிடக்குது அப்படின்னாரு. சரி அப்படியானா இங்கே வந்து மாத்திரை கீத்திரை சாப்பிட்டுருந்தானா சில பேப்பர் கீப்பரெல்லாம் கூட கிடக்கும், அது மாதிரி கூட ஒன்றும் இல்லையே. ஆமாம் ஒன்றும் இல்லை, அப்போ அவன் புதைச்சி வச்சுட்டு போயிருப்பான்ல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ நோண்டி பார்க்கலாமே அப்படின்றப்போ நாங்கள் எல்லாரும், நாங்கள் என்னுடைய ஆளுங்க ஒரு 8 பேர், அவங்க ஆளுங்க ஒரு 8 பேர், எல்லாம் அங்கேயே தான் உட்காந்துருக்கோம். உட்காந்து பேசிட்டே இருக்கிறப்போ அந்த பெக்கு ஆளுக்கு ஒரு 2-3 பெக்கு இருந்தது. அந்த பெக்கு வச்சுருந்த 2 கான்ஸ்டபிள் கையில் வச்சுருந்தாங்க. எப்பா நீ அதை நோண்டி பாரு, அங்கே எங்கேயாவது ஆளாளுக்கு ஏதாவது கையில் இருக்கிறதெல்லாம் வச்சு நோண்டி பாருப்பா இந்த இடத்துல அப்படின்னு சொன்னோம். அப்படியே அங்கங்கே நோண்டி நோண்டி பார்த்தோம். பார்த்துட்டே இருக்கிறப்ப ஒரு கான்ஸ்டபிள், சார் மண்ணு கொஞ்சம் இதாக போகுது சார் அப்படின்னு. அப்புறம் நோண்டி பார்த்தா உள்ளார ஒரு பேப்பர் வந்துச்சு.
ம்.
அப்படின்னா ஏதோ ஒரு பேப்பர் இருக்கே, அந்த பேப்பர் என்னன்னு பாருங்கப்பா அப்படின்னா எங்களுக்கெல்லாம் சரி இது வீரப்பனாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. பேப்பர் எடுத்து பார்த்தா அது நக்கீரன் பத்திரிகை. நோண்டுனா ஒரு பெரிய சுரங்கம் மாதிரி போயிடுச்சு. போனால் ஒரு பெரிய ஒரு லாரி டியூப்பில் வந்து நிறைய அரிசி இருந்தது. நிறைய பொருள் அங்கே கிடைச்சிது. அப்போ சரி எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு, நீ நல்லா பார்க்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ இதில் முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, ஒரு பானை ஒன்று கிடந்தது.
ம்.
ஒரு பானை கிடக்கவும் அந்த முதல்ல வெளியிலே கிடந்தது அந்த பானை. தேங்காய் கூட ஒன்று கிடந்தது. தேங்காய் பானையெல்லாம் விட்டுட்டு போவானா வீரப்பன், தேங்காயும் பானையும் அவன் எதுக்கு யூஸ் பண்ணுறான், அப்படிலாம் யூஸ் பண்ண மாட்டான் அப்படின்னு நான் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கேன். இப்படிலாம் நோண்டி பார்த்தா அப்போ ஆமாப்பா வீரப்பனே தான் இருந்திருக்கான், அவன் என்ன பண்ணான் தேங்காயும் பானையும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறப்போ, சார் ஏதோ பாடி வருது சார் அப்படின்னு சொல்கிறான் நம்ம. என்னன்னு பார்த்தா ஒரு பாடியே வருது. அங்கே ஒருத்தன் செத்து புதைச்சிருக்கிறாங்க. ஆஹா, அப்போ தான் எங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த தேங்காய் வந்து இளநீ, அந்த இது வந்து பானை வந்து அந்த பாடியை புதைச்சிட்டு அந்த இது செஞ்சுருக்காங்க.
பானை.
அந்த பேக்ஸ் எல்லாம் எடுத்து நோண்டி பார்க்குறப்போ ஒரு சின்ன டைரி கிடச்சிது. அந்த டைரியில் பார்க்குறப்போ ரமேஷ்னு ஒருத்தருடைய ஃபோட்டோ இருந்துச்சு. அது யார் ரமேஷ்னாக்கா, அவங்க வந்து தமிழர் விடுதலை படை, தமிழர்
மீட்சி.
ஆமாம் மீட்சிப்படை, தமிழ்நாடு மீட்சிப்படைன்னு ஒன்று இருக்கும், டிஎன்ஆர்டின்னு ஒன்று இருக்குது, டிஎன்எல்ஏன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த ரெண்டு டிஎன்எல்ஏ டிஎன்ஆர்டியை சேர்ந்த குரூப்பு பேரெல்லாம் அதில் வருது. அதை எடுத்து நாங்கள் சென்னைக்கு அனுப்பிச்சு இன்டெலிஜென்ஸ் செக்ஷன்லாம் விசாரித்து பார்த்தாக்கா, அப்புறம் உண்மையிலேயே அந்த டிஎன்எல்ஏ டிஎன்ஆர்டிக்காரங்களை அவங்க இருக்கிற ஏரியாவிலலாம் போய் விசாரிக்கிறப்போ கொஞ்சம் பேரெல்லாம் இல்லை, மிஸ் ஆகிட்டாங்க, ஆளே தெரியல அப்படின்னு எல்லாம் வந்தது.
ஓ!
இதை வச்சு பார்க்குறப்போ இந்த குரூப் உள்ளார இருக்கும் அப்படின்ற ஒரு இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வந்தது.
ம். நம்பிக்கை.
அதுதான் அப்போ தான் அந்த இன்ஃபர்மேஷன் வெளியில் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வீரப்பன் வந்து இந்த ஒரு தமிழர் தமிழ் சாவனிஸ்ட் கூட தொடர்பு இருக்கிறது நமக்கு தெரிய வருது.
சார், அதாவது தமிழர் மீட்சி படை அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டீங்க. இறந்து கிடந்த பாடி யாருதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமாம், இறந்து கிடந்தது வந்து கேங் மேனே ஒருத்தன், கேங் மெம்பரே ஒருத்தன் இறந்துருக்கான். பார்த்தா அதில் மீசையெல்லாம் இருந்தது, அவனுடைய ஹைட்டு எல்லாம் பார்க்குறப்போ வீரப்பனாக தான் இருக்குமோன்ற மாதிரி கூட எங்களுக்கு ஃபஸ்ட்டு டவுட் வந்துச்சு.
வீரப்பன்.
அதுக்கப்புறமா எடுத்து அப்புறம் எங்களுக்கு பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்குலாம் அனுப்பிச்சு பார்க்குறப்போ எங்கள் இன்ஃபார்மன்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து காட்டுறப்போ அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து ரங்கசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் தான் இது இறந்து போனவன் அப்படின்னு அப்புறம் அவங்க சொன்னாங்க. இந்த கேங் அங்கே வந்து தங்கிட்டு கீழே போய் சாப்பாட்டுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ அங்கே ஒரு கீழே ஒரு பார்டரில், ஃபாரஸ்ட் பார்டரில் ஒரு ஃபேமிலியோட ஒரு தொடர்பு வச்சுருக்காங்க. ஒரு இன்ஃபார்மண்ட் அவங்களுடைய ஆளுகளாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது அவங்க ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பின்னாடி அவங்களெல்லாம் பிடிச்சி நாங்கள் விசாரித்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, அப்போது அங்கே வீரப்பன், கோவிந்தன், ரங்கசாமி,
சேதுமணி,
இன்னும் சேத்துக்குழி, இப்போ இந்த சந்திரகவுடர், இந்த 5-6 பேர் தான் இருந்திருக்காங்க.
சந்திரகவுடன்.
அதில் வந்து இந்த ரங்கசாமி போய் அங்கே இருக்கிற இப்போது அங்கே லேடி யார்கிட்டயோ போய் ஏதோ பேசிட்டு வந்திருப்பான் போல இருக்குது. அதில் ஏதோ டவுட் வந்து அவங்க வந்து என்ன நீங்கள்லாம் இங்கே வந்து எங்கள் வீட்டு பொம்பளைங்கிட்டலாம் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க திட்டியிருக்கிறாங்க. அதில் கோவப்பட்டு கோவிந்தன் வந்து துப்பாக்கி எடுத்து அவனை சுட்டுவிட்டான். ஏன்டா சுட்டேன்னா இப்போ இப்படிலாம் நம்ம பேரை கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கதை தெரிஞ்சது நமக்கு. அவங்க பின்னாடி பிடிக்கிறப்போ அவங்க யாரோ இந்த கதையை சொன்னாங்க.
இந்த இமாம் அலி ஆபரேஷன் கூட சொல்லுவாங்க, அதுல நீங்க சம்மந்தப்பட்டிருந்தீங்களா சார்?
இல்லை, இமாம் அலின்றவர் வந்து ஒரு ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட். அவர் போலீஸ்கிட்டே இருந்து தப்பிச்சு போலீஸ்கிட்டேருந்து ஒரு AK-47 துப்பாக்கியை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அதாவது இமாம் அலியை வந்து ஏதோ ஒரு கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. பாம் பிளாஸ்ட் ஏதோ கேஸ். அவர் வந்து RSS பில்டிங்க்கெல்லாம் பாம் வச்சு சென்னையில் வெடித்தவர். அது மாதிரி 2-3 கேஸ் அவர் பேரில் இருக்குது. அதில் அவரை கைது செஞ்சு ரிமாண்டில் இருந்தார். ஒரு தடவை எஸ்கார்ட் எடுத்துகிட்டு போகும்போது இமாமலியுடைய அந்த அவங்க ஃபண்டமெண்டல்ஸ்லாம் சேர்ந்து ஒரு வண்டியை கொண்டு வந்து போட்டு போலீஸ் வண்டியை மடக்கி ஒரு சினிமாவில் வர்ற மாதிரி விரட்டி இவனை தப்பிக்க வச்சு இவனை கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்போது ஒரு போலீஸ்கார்ட்டேருந்து ஒரு AK-47 பிடுங்கிட்டு போயிடுறாங்க. வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் குண்டு வைக்கணும் அப்படின்னுலாம் அவங்க பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவன் ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருந்தது. அதனால் ஸ்டேட் ஃபுல்லாக இமாம் அலியை பிடிக்கிறதுக்கு ரொம்ப இன்டெலிஜென்ஸ் ஒர்க் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ வந்து மிஸ்டர் அஷ்தோஷ் சுக்லான்னு சொல்லிட்டு ஒரு டிஐஜி இருந்தார். ஷக்கீல் அக்தர்னு சொல்லிட்டு ஒரு எஸ்பி இருந்தார். அவர் மதுரையில், ஒரு கோயம்புத்தூரில் இருந்தார். அவங்க 2 பேரும் ஒரு தனி டீம் வச்சுக்கிட்டு அவங்க இமாம் அலின்றவரை வந்து பெங்களூரில் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. பெங்களூரில் ஒரு இடத்துல அந்த ஆள் இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அந்த இடத்துக்கு அவங்க போய் பிடிக்கிறதுக்கு போனால் அவங்க வந்து பாம்பு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேஷன், ஃபோன் பேச்செல்லாம் டேப் பண்ணியிருக்காங்க. அதில் டேப் பண்ணுறப்போ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குது. பாம் எடுத்துகிட்டு அடிக்கடி பாம் எடுத்துகிட்டு போகிறது வர்றதுமா அவங்க தங்கியிருக்கிற இடத்துலையே பாம் வச்சுருக்குறாங்க, வந்துட்டு போகிற மாதிரி ஒரு தகவல் இருந்தது. 31ஆம் தேதி அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்குள்ளார எங்கேயோ ஒரு இடத்துல வைக்க போகிறாங்க, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கோயிலில் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல். ஸோ அப்போ அவங்களை உடனே பிடிக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணுறப்போ பெங்களூரில் இருக்கிற கமிஷனர்கிட்ட போய் கேட்குறாங்க, போலீஸ் கமிஷனர்கிட்ட, இவங்க இங்கே இருக்காங்க பிடிக்கணும், நீங்கள் உங்கள் டீம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து அனுப்பிச்சு பார்த்துட்டு, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவன் பாம்பெல்லாம் வச்சுருக்கான், அவன் இருக்கிற வீடோ ஒரு 3 மாடி கட்டடம், பக்கத்தில் நெருக்கமாக வீடுங்க இருக்குது, பாம்பு வெடிச்சுன்னா நிறைய சேதம் ஆகிடும், அது நாங்கள் செய்ய முடியாது, வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இல்லை அப்புறம் எப்படி நான் பிடிக்கணும், விட்டா அவன் இங்கே இடத்துல போய் வச்சுடுவான், நம்ம விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வேணால் உங்கள் டீமை கூப்பிட்டு வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. சார் அப்புறம் ஒரு மிஸ் சுக்லாவும் மிஸ்டர் ஷக்கீல் அக்தரும் டிஜிபி மிஸ் devaram அப்போ இருந்தார். அவர் ரிட்டையர் ஆகிட்டு திரும்பவும் வந்து எஸ்டிஎஃப்ல இருந்தார். அப்போ அவர்கிட்ட சொல்லவும் அவர் வந்து அப்போ அந்த நேரத்துக்கு நான் அங்கே இருந்தேன். என்னை கூப்பிட்டு அசோக்குமார் நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் ஒரு டீம் எடுத்துகிட்டு போனேன்.
சார் நீங்க அப்பவும் எஸ்டிஎஃப்ல தான் இருக்கீங்களா சார்? ஏன் சார் இந்த தீவிரவாத இதுக்கு வந்து அவங்க அனுப்புறாங்க?
இல்லை, நான் எஸ்டிஎஃப்ல தான் எஸ்பியாக இருந்தப்போ அந்த பாம்பு வச்சிருக்கிறவங்களை பிடிக்க போகணுன்னா கமாண்டோஸ் வேணும்.
ம்.
கமாண்டோஸ் இருந்தால் தான் அதை செய்ய முடியும். ஸோ கமாண்டோஸ் வேணும்னா சென்னையிலேருந்து வரவழைக்கணும்.
ம்.
அதனால் இங்கே பக்கத்தில் எங்கே இருக்குன்னா நம்ம எஸ்டிஎஃப் டீம் நாங்கள் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்கோம். ஃபாரஸ்ட் பக்கத்துலேயே ஃபாரஸ்ட், பெங்களூர் பக்கத்தில் ஒசூர், ஒசூர் தாண்டா டெங்கனிக்கோட்டையெல்லாம் ஃபாரஸ்ட் தான். நாங்கள் அந்த பக்கமே இருக்கோம். ஸோ அதனால் டக்குன்னு இங்கே எடுத்துக்கலாம், நம்ம டீம் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டு அவர் மிஸ் devaram சார்கிட்ட பேசுகிறாங்க. சென்னைக்கு பேசுகிறாங்க. டிஜிபி இருந்துட்டு நீங்கள் எஸ்டிஎஃப்லேருந்து ஒரு டீம் எடுத்துக்கோங்கன்னு அவங்களும் சொல்லிடுறாங்க. பக்கத்துலேயே இருக்குது, நீங்கள் எடுத்துக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ அவங்க எங்களுக்கு தகவல் சொல்கிறாங்க. ஒரு அப்படி தான் என்னை மிஸ் devaram சார் அனுப்பிச்சார். நான் ஒரு டீம் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 2 நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக போச்சு. ஏன்னா அவங்க மூமெண்ட்டு அப்படி இப்படி இருந்தது.